வணக்கம். இது ஒரு புதிய ஆரம்பம், tamil kilavan news. இந்த காணொளிக்காக இன்றைய செய்திகளை உங்களுக்கு வாசித்து வழங்குகிறேன். இது பிரான்சிலிருந்து வழங்கப்படும் தமிழ் செய்தி நேரம். முதலில் இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகளை பார்ப்போம். பிரான்சில் 4 நாள் வேலை முறை குறித்து தீவிர விவாதம். பிரான்ஸ் அரசு குடியேற்ற சட்டங்களை கடுமையாக்குகிறது. பிரான்ஸ் யூகே அகதி ஒப்பந்தம் விமர்சனத்தை சந்திக்கிறது. பாரிஸ் தமிழ் வர்த்தக சங்கத்தின் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். இலங்கையில் புயல் மழை அபாயம், சிவப்பு எச்சரிக்கை. இனி நாங்கள் விரிவான செய்திகளுக்கு போவோம். பிரான்சில் வாரத்திற்கு 4 நாள் வேலை முறை குறித்து தீவிர விவாதம் நடைபெற்று வருகிறது. தொழிலாளர்கள் இந்த முறையால் வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கை சமநிலை பெறும் என கருத்து தெரிவிக்கின்றனர். ஆனால் சில நிறுவனங்கள் உற்பத்தி திறன் பாதிக்கப்படலாம் என கவலை தெரிவித்துள்ளன. அரசு இந்த வேலை முறை மாற்றத்தை சில துறைகளில் சோதனை அடிப்படையில் நடைமுறைப்படுத்த ஆலோசித்து வருகிறது. அப்போ இப்போ 4 நாள், இப்போ 3 நாள் வேலை செய்கிற நீங்கள், இன்னும் 4 நாள் வேலை செய்கிற நீங்கள், இனி இல்லை 5 நாள் வேலை செய்கிற நீங்கள், மறந்து வருகிறது நடக்குது. 5 நாள் வேலை செய்கிற நீங்கள் இனி 4 நாள் தான் நாம் பிரான்ஸில் வேலை. மிச்சம் 3 நாள் இருக்குது கிழமையில். இந்த 3 நாளும் வேறு இன்னொரு வேலை, டபுள் வேலை செய்யலாம் என்ன, அப்படிதானே? அப்படி நீங்கள் யோசிக்கிற எனக்கு தெரியுது. ஆனபடியாக யோசிக்காதீங்க, இன்னொரு வேலையை செய்யுங்க. உழைக்கிற நேரத்தில் உழைச்சி போடுங்க. உழைச்சி யாருக்கும் கொடுக்க முடியும் வேண்டாம், அதையும் கொடுங்க. மற்றது அடுத்த செய்தியை பார்ப்போமா? அடுத்த செய்தி வந்து குடியேற்ற சட்டம். பிரான்ஸ் அரசு புதிய குடியேற்ற மற்றும் அகதி சட்டங்களை அறிவித்துள்ளது. புதுசாக வேலை அனுமதி மற்றும் குடியிருப்பு வசதிகள் மேலும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. நிராகரிக்கப்படும் அகதி மனுக்கள் விரைவாக வெளியேற்றப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. மனித உரிமை அமைப்புகள் இது மனித நேயமற்ற நடவடிக்கை என கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளன. என்ன நீங்கள் என்ன சொல்றீங்கள்? வேலை பிரச்சனை, குடியேற்ற சட்டம் அது கட்டாயம் எங்களுக்கும் இலங்கையிலேருந்து வந்துறாங்களுக்கு, இந்தியாவிலேருந்து வந்துறாங்களுக்கு கிடையாது இது. மற்றது வேலை வாய்ப்பு கட்டாயம் எங்களுக்கு வேணும். மற்ற குடியிருப்பு, இதெல்லாம் மிகவும் முக்கியமான விஷயங்கள். இதுகளுக்கு கொஞ்சம் கடுமையாக கொண்டு வந்தால் நாங்கள் எப்படி வாழுகிறது இங்கே என்று சொல்லி நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. சரி, உங்களோட கருத்துக்களை இந்த பெட்டியில் போட்டு விடுங்க. மனித உரிமை அமைப்புகளும் இதுகளை எதிர்த்து சில நேரங்களில் போராட்டங்கள் நடத்தும் என. மற்றது அடுத்த செய்தி வந்து பிரான்ஸ் மற்ற யூகே லண்டனா, அதில் வந்து பிரித்தானியா, அந்த இடத்துல one in one out. One in one அவுட்டுண்டா விளங்குது உங்களுக்கு? ஒன்று வர ஒன்று வெளியில் போகுமா என்ற அகதி ஒப்பந்தம் அமலுக்கு வந்துள்ளது. சட்டவிரோதமாக யூகே சென்ற அகதிகளை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பும் முறை இதில் இடம்பெற்றுள்ளது. மனித உரிமை அமைப்புகள் இதிலும் தலையிட்டுள்ளார்கள். அகதிகள் எண்களாக மாற்றப்படுகின்றன என விமர்சனம் தெரிவித்துள்ளன. அப்போ சொல்கிற விளங்கினது உங்களுக்கு? One in one out. இப்போ யூகே கவர்மெண்ட் வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்தால் ஒரு ஆளை திருப்பி அனுப்புதான். திருப்பி அனுப்பி போட்டு என்ன செய்யுது? இன்னொரு ஆளை எடுக்கணியோ? எனக்கு சரியாக விளங்க இல்லை, உங்களுக்கு விளங்கியிருக்கோ? நீங்கள் ஒருக்கா இதை பாருங்கள். இது பெரிய பாதிப்பான விஷயம் பிரித்தானியாவுக்கு படையெடுக்கிற எங்கண்ட மக்களுக்கு. உங்களோட கருத்து பட்டியலில் இதுகளை பற்றிய மேலதிகமான விளக்கங்களை எல்லாரும் விளங்கக்கூடிய விதத்தில் சொல்லுங்க. அடுத்த செய்தி வந்து செயற்கை நுண்ணறிவு, அதாவது வந்து AI மற்றும் தானியங்கி தொழில்நுட்ப வளர்ச்சியால் பல துறைகளில் வேலை வாய்ப்புகள் குறையும் அபாயம் உருவாகியுள்ளது. அரசு எல்லாத்துக்கும் மறுபயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டங்களை அறிவித்துள்ளது. தொழிற்சங்கங்கள் தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்கள் அவசியம் என வலியுறுத்துகின்றன. அப்போ நீங்கள் இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? ஏஐ என்றது இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லா இடங்களும் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற பரந்திருக்கும் ஒரு பரம்பொருள் மாதிரி ஏஐயை சொல்லலாம். ஏஐயில் இருந்து இந்த ஊடகக்காரர்கள், இந்த ஊடகங்கள் எல்லாம் நிறைய விஷயங்களை செய்யின. அதில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நினைச்சதை எல்லாத்தையும் ஏஐயில் கொண்டு வந்து செய்து போடலாம். ஆனால் இதால் பெரிய பாதிப்பு என்னென்றால் வேலை வாய்ப்பு. நிறைய பேர் வேலையை இழக்க போகணும். இது நல்லதா கூடாதா? நல்லதாக இருந்தால் நல்லதுன்னு சொல்லுங்க, கூடாதா இருந்தால் கூடாதுன்னு சொல்லுங்க. ஆனால் இது இருக்க சமநிலை கருத்தை இந்த கருத்து பட்டியலை போட்டு விடுங்க. இதில் எனக்கும் சில நன்மைகள் இருக்குது. ஏஐயில் நிறைய விடயங்களை செய்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் யோசிச்சு பார்த்தால் நிறைய பேர் வேலை பாதிக்கப்படுகிற என்னைக்கே அது ஒரு பாதிப்பான விஷயமாக தான் இருக்குது. அடுத்த செய்தி வந்து பாரிஸ் ஒலிம்பிக் கண்காணிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சிசிடிவி மற்றும் முக அடையாள கண்காணிப்பு முறைகள் தொடருமா என்ற விவாதம் எழுந்துள்ளது. அரசு பாதுகாப்பு காரணம் குறிப்பிடுகிறது. மனித உரிமை அமைப்புகள் தனியுரிமை பாதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளன.
இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கள்? ஆனால் இந்த களவு வேலை செய்கிறவர்களுக்கும் ஒரு பாதிப்பு ஏற்படும் தானே. அதில் கண்ட கண்டபடி எல்லா இடங்களையும் கேமரா ஒளிச்சு வச்சிருந்தால் இந்த களவு வேலைக்கு போகிறவைக்கு, மற்றது சில கள்ள வேலைகள் செய்கிறவைக்கு, மற்றது களவாக காதலிக்கிறவைக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படும். என்ன அனுவடியால் இதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை இதானுங்க. மற்றது முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், பாரிஸ் தமிழ் வர்த்தக சங்கம் இந்த ஆண்டு முதல் முறையாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒரு பெரிய கொண்டாட்டமாக நடத்தி கொண்டிருக்குது. இன்றைக்கு தொடங்கி 2 நாளாச்சு, என்ன 3 நாள், என்ன சனி ஞாயிறு, நாளைக்கு வரையும் நடக்க போகுது. 3 நாட்கள் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் வணிக கண்காட்சிகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் அநேகமான தமிழ் மக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நிறைய பேர், அது மாத்திரமில்லை, தமிழ் மக்கள் மாத்திரமில்லை, வேறு மற்ற மொழி மக்களும் கலந்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு பெரிய சிறப்பு நிகழ்ச்சி. நாங்கள் இதில் வந்து சிறப்பாக வாழ்த்த வேண்டிய நிகழ்வுகள். இதில் சாதாரணமாக இவ்வளோ காலமும் எத்தனை வருஷமாக இங்கே பாரிஸில் தமிழர்கள் இருக்கின்ற பாரிஸ் வர்த்தக நிலையங்கள் இருக்குது. பாருங்க, அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டு போகிறேன். பாரிஸ் திருவிழா, மற்றது அந்த நிகழ்வு, இந்த நிகழ்வு, பொங்கல் நிகழ்வு, அப்படி இப்படி கொண்டு போய் இது இன்னொரு மைல்கல். இது பாரிஸ் தமிழ் வர்த்தகர்களின் ஒரு சிறப்பு ஒரு நிகழ்வு, ஒரு சாதனை என்று தான் சொல்ல வேணும். நான் இன்றைக்கு போக போகிறேன் நான். <laughs> அப்படி ஒரு எண்ணம் எனக்கு வருது. ஆனபடியால் நீங்கள் அதை பற்றியும் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. மற்றது அடுத்ததாக ஒரு எங்கள்ட செய்தியல்ல, எங்கள்ட இலங்கை செய்தி. இலங்கையில் மீண்டும் புயல் மழை அபாயம் இருப்பதாக இலங்கை வானிலை ஆராய்ச்சி நிலையம் அறிவித்துள்ளது. சில பகுதிகளில் தொடர்ந்து கனமழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும். எல்லா மக்களும் அந்த குறிப்பிட்ட தொகுதிகளில் இருக்கிற மக்கள் கடல், ஆறு மற்றும் நதிகளுக்கு அருகில் தங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கும் மற்ற பதுளை, ஊவா இப்படி இந்த மலையக மக்கள் எல்லாருக்கும் இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வேறு என்ன? இத்துடன் இந்த நேரத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. இது ஒரு ஆரம்பம், இது ஒரு முதல் பயிற்சி எனக்கு, இது முதல் பாடமும் கூட. இதில் நான் ஆரம்பத்தில் இஸ்டாலில் வாசிக்கிறது கொஞ்சம் தடகை கிடைக்க அப்படி இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. இனி வரும் காலங்களில் நல்ல பயிற்சி எடுத்து நான் உங்களுக்கு செய்திகளை ஒவ்வொரு நாளும் தருவதற்கு இருக்கிறேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவுகள்லாம் வேணும். உங்களுடைய ஆதரவு அபோன்மோ அது சப்ஸ்கிரைப் செய்துங்கோ, எங்கள்ட செய்திகளை பகிருங்கோ, tamil kilavan செய்திகளை பகிருங்கோ. அப்போ எனக்கு நிறைய ஆதரவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் அடுத்த செய்தி நிகழ்விலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.